சற்று முன் பிரமாண்ட பொதுக்கூட்டத்தில் மோடிக்கு நடந்த அவமானங்கள், தலைதெறிக்க ஓடிய பிரதமர் மோடியால் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதுவரை நாடு முழுவதும் 4 கட்ட தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில்தான் மீதமிருக்கும் தொகுதிகளுக்கு அனைத்து கட்சியினரும் பிரச்சாரத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் நாசிக்கில் பிரதமர் modi அவர்கள் நேற்று தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது விவசாயிகள் கூச்சலிட்டதால் திடீரென பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக மகாராஷ்டிராவின் நாசிக் தொகுதியில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சிக்கு ஆதரவாக பிரதமர் modi அவர்கள் பிரமாண்ட பொதுக்கூட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது modi அவர்கள் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் கீழே அமர்ந்திருந்த விவசாயிகள் திடீரென முழக்கமிட்டனர். அங்கிருந்த விவசாயிகள் அரசின் மோசமான நடவடிக்கையால் வெங்காயத்திற்கு உரிய விலை கிடைக்கவில்லை என்ற உரிமை குரல் எழுப்பினார்கள். இதனால் அங்கு சற்று நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. எனவே பிரதமர் modi அவர்கள் சற்றென்று அமைதி காத்தார். பிறகு அந்த நேரத்தில் யோசித்த modi அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்றும் பாரத் மாதா கி ஜெய் என்று முழக்கங்களை எழுப்பினார். விவசாயிகள் தங்கள் உரிமைகளை எழுப்பிய நேரத்தில் அவர்களுக்கு பதிலளிக்காமல் பிரதமர் modi அவர்கள் சமாளிப்பதற்காக ஜெய் ஸ்ரீராம் என்றும் பாரத் மாதா கி ஜெய் என்று முழக்கங்களை எழுப்பியது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில்தான் பிரதமர் modi அவர்கள் நடந்த பிரமாண்ட பொதுக்கூட்டத்தில் முதல் முறையாக இந்த சம்பவம் அவருக்கு நடந்த மிகப்பெரிய அவமானமாகவே கருதப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இதுவரை modi கலந்து கொண்ட பிரச்சாரங்களில் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டது கிடையாது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் பாஜகவின் கோட்டையாகவே இருந்து வந்தது. அப்பேற்பட்ட பாஜகவின் கோட்டையிலேயே மோடிக்கு நேர்ந்த இந்த அவமானம் பாஜகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி வருகிறது. ஏனென்றால் விவசாயிகள் பாஜக ஆட்சிக்கு வந்தது முதலே கடுமையான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக டெல்லியில் கடுமையான பனியிலும் வெயிலிலும் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்தினார்கள். தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றும்படி இன்று வரை பாஜக அரசுக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார்கள் விவசாயிகள். இந்த கோபத்தினால்தான் தற்போது modi இருக்கும் மேடையிலேயே விவசாயிகள் கொந்தளித்து கூச்சலிட்டுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் பாஜக மிகப்பெரிய அளவில் தோல்வியடையும் என்று தற்போதே கணிப்புகளும் வெளியாகி பாஜகவிற்கு அதிர்ச்சி கொடுத்து வருகிறது. தற்போது விவசாயிகள் முழக்கமிட்டதால் தன்னுடைய பேச்சை பாதியோடு நிறுத்தி பிரச்சாரத்தை ரத்து செய்து பிரதமர் modi அவர்கள் உடனே அங்கிருந்து கிளம்பியதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.